ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதுலேருந்து டிப்ளமோ டிகிரி வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 29,200 இருக்கும் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 30 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of atomic எனர்ஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல்பாக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் பெண்கள்லாம் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும், அதை வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்களுக்கு வந்து ஃபீஸே கிடையாது. ஸோ அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லை, இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேரியஸ் கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா சயின்டிஃபிக் ஆஃபீஸரில் வந்து நிறைய கேட்டகரியில் வந்துருக்கு. அதேமாதிரி technical officer category, so scientific assistant category, nurse category, so pharmacist category, technician கேட்டகரிக்கெலாம் postings கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ 21,700 ரூபா வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் வந்து இருக்கும். ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 29,200 ரூபா, சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கெலாம் 35,400, நர்ஸ் கேட்டகரிக்கெலாம் 44,900. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த போஸ்டிங் வைஸ் அங்கே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு 35, 30, அதுக்கப்புறம் 25 இந்த மாதிரி வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா 18, அதிகபட்சம் 25, 30 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 91 வேகன்சியோட வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சயின்டிஃபிக் ஆஃபீஸரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிபிஎஸ்லேயே வந்து பாருங்கள் நிறைய கேட்டகரியில் வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சயின்டிஃபிக் ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரிக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சுட்டு மெடிக்கல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 56,100 ரூபா வந்து பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். அடுத்து டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஜி டிகிரியில் வந்து பாருங்கள் ஃபிசியோதெரப்பி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து மெடிக்கல் சோசியல் ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் 12th நீங்கள் முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து பாருங்கள் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பாருங்கள் நர்சிங் ஏ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 44,900 ரூபாய் சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, பேத்தாலஜி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் பிஎஸ்சியில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னாலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு post graduate diploma in medical lab technology நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், ஸோ இங்கே கொடுத்துருக்காங்களா ஃபார்மசிஸ்ட் கேட்டகரி, இதுக்கெலாம் நீங்கள் வந்து 12th நீங்கள் முடிச்சுட்டு 2 இயர்ஸ் டிப்ளமோல வந்து ஃபார்மசிஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 3 மந்த்ஸ் ட்ரைனிங்குமே வந்து ஃபார்மசியில் வந்து இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள். ஃபார்மசி கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி. So orthopaedic technician, so ECG technician, cardio sonography technician, இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் 12th நீங்கள் சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் வந்து பிளாஸ்டரோ ஆர்த்தோபெட்டிக் டெக்னீஷியன் ட்ரேடோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இசிஜினா நீங்கள் இசிஜி டெக்னீஷியன் ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 12th முடிச்சுட்டு அந்த சயின்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து நீங்கள் 12th முடிச்சிருக்கணும் மினிமம். அது மட்டும் இல்லாமல் அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், 21,700 ரூபாய் பேசிக் பே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போஸ்ட் கோட் வரைய வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த மாதிரி போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மீதி இருக்கிற இந்த கேட்டகரியில் வந்து பாருங்கள், ஸ்டேஜ் 1ல் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து ஸ்டேஜ் 2ல் இருக்கும். ஸ்டேஜ் 3 வந்து பார்த்தோன்னா ட்ரேடு இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதிலாக எஸ்சி எஸ்டிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போஸ்ட் கோட் வாரியாக உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 100 ரூபா இருக்கும் ஒரு சில கேட்டகரிக்கு, ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 200 ரூபா. ஸோ இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 300 ரூபா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். இதில் ஃபீஸ் யார் யாருக்கெல்லாம் வந்து இல்லைனா SC, ST, so person disabilities, அதுக்கப்புறம் ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், சென்னை லொக்கேஷன் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை வந்து இருக்குது. இந்த 3 லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு நியர்பை எந்த லொக்கேஷனாக இருக்கோ அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 30 ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைன் நம்பருமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இமெயில் சப்போர்ட்டுமே வந்து இருக்குது. இமெயில் இல்லைனா ஹெல்ப்லைனுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.